இயக்குனரின் இமயம் என்று திரை பிரபலங்களால் போற்றப்படும் பாரதிராஜா அவர்களின் மகன் மனோஜ், வயது நாற்பத்தி எட்டு, மாரடைப்பு காரணமாக இன்று காலமானார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறிலே பிறந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலே அவர் மரணித்தார். அவரின் பூத உடலை பார்த்து தந்தை கதறி அழுதார். நான் யாருக்கும் எந்த துரோகமும் செய்யவில்லையே, தந்தை நான் உயிருடன் இருக்கும் பொழுது என்னை விட்டு என் மகன் சென்று விட்டானே என்று பாரதிராஜா கதறி அழுததை அனைவரும் பார்க்கும் பொழுது கல் நெஞ்சையும் கரைய வைக்கும்படி இருந்தது. கடந்த மாதம் அறுவை சிகிச்சை செய்து கொண்ட மனோஜ் அவர்கள் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்தார். இன்று சிகிச்சை பலனின்றி மரணமடைந்தார். அன்னாருக்கு திரைப்பிரபலங்கள் அனைவரும் மலரஞ்சலி செலுத்தி வருகிறார்கள். இன்றளவும் பாரதிராஜாவை ஈடு செய்ய திரையுலகில் யாருமே இல்லை என்று சொல்லப்படுகிறது. அவர் இயக்கிய படங்களை இன்றும் பலர் ரசித்து பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட பாரதிராஜா அவர்களால் தன்னுடைய மகனை ஒரு முதன்மை கதாநாயகனாக ஆக்க முடியவில்லையே என்ற வருத்தம் அவருக்கு இன்றளவும் உண்டு. அவர் தயாரித்து இயக்கிய படம்தான் தாஜ்மஹால். தன்னுடைய மகனை எப்படியாவது முதன்மை இடத்துக்கு கொண்டு வந்து விட வேண்டும் என்று அதிக பொருட்செலவில் தயாரிக்கப்பட்ட படம்தான் தாஜ்மஹால். ஆனால் எதிர்பார்த்த அளவு படம் ஓடாததால் மன விரக்தி அடைந்தார் பாரதிராஜா. மீண்டும் மீண்டும் மனோஜ் முயற்சி செய்தும் எந்த பலனும் இல்லாததால் படங்களில் சிறு சிறு வேடமேற்று நடித்தார் மனோஜ். மாநாடு படத்திலே காவல்துறை வேடமேற்று நடித்திருந்தார். இன்னும் சில படங்கள் நடித்திருக்கிறார். ஆனால் சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு படமும் அவருக்கு அமையவில்லை. கடைசியாக மார்கழி திங்கள் என்ற படத்தை அவர் இயக்கினார். அதுவும் சரியாக போகவில்லை. தன்னுடைய மகனை நம்மால் நிலைநிறுத்த முடியவில்லையே என்ற வருத்தம் பாரதிராஜாவுக்கு எப்பொழுதும் உண்டு. அதை பல மேடைகளிலே சொல்லி இருக்கிறார். இருந்தும் கடைசி வரை நிறைவேறாத ஆசையாய் போய்விட்டது. கடந்த மாதம் அறுவை சிகிச்சை செய்து கொண்ட மனோஜ் ஒரு மாத காலமாக மருத்துவமனையிலே சிகிச்சை பெற்று வந்தார். இன்று சிகிச்சை பலனின்றி மாரடைப்பு ஏற்பட்டதால் திடீரென மரணம் அடைந்தார். அன்னாரது பூத உடல் சேத்துப்பட்டில் இருக்கக்கூடிய அவரது இல்லத்தில் வைக்கப்பட்டிருந்தது. இன்று இரவு பனிரெண்டு மணி அளவில் நீலாங்கரைக்கு எடுத்து சென்று நாளை மாலை, அதாவது இருபத்தி ஆறு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று மாலை நான்கு முப்பது மணிக்கு பெசன்ட் நகர் இடுகாட்டிலே தகனம் செய்யப்படுகிறது. எந்த ஒரு தகப்பனுக்கும் இப்படி ஒரு நிலை வரவே கூடாது. தன்னுடைய மகனின் பூத உடலை பார்த்து பாரதிராஜா கதறி அழுததை பார்க்கும் பொழுது கல் நெஞ்சையும் கரைய வைக்கும்படிதான் இருந்தது என்று சொல்ல வேண்டும். எனக்கு எண்பத்தெட்டு வயதாகிறது, நான் கல்லு மாதிரி இருக்கேன், ஆனால் நாற்பத்தி எட்டு வயசுல என்னை விட்டு போயிட்டியே மகனே என்று பாரதிராஜா கதறி அழுதது அனைவர் கண்முன்னும் வந்து செல்லக்கூடிய ஒரு நிகழ்வாக அமைகிறது. அன்னாரது பூத உடலுக்கு திரை பிரபலங்கள் பேரரசு, ரோபோ சங்கர் மற்றும் இசையமைப்பாளர்கள், இயக்குநர்கள், பட தயாரிப்பாளர்கள், காவல்துறை அதிகாரிகள், அரசியல் பிரமுகர்கள் என பலரும் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினார்கள். இதோ நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது மனோஜ் அவர்களின் பூத உடலை எடுத்துக்கொண்டு கடற்கரைக்கு செல்வதை தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். நம்மால் கூட இந்த நிகழ்வை ஜீரணித்து கொள்ள முடியவில்லை. காரணம், நாற்பத்தி எட்டு வயதில் மிக பிரபலத்தின் ஒரு மகன் இப்படி ஒரு நிலைமையா என்று எண்ண தோன்றுகிறது. அன்னாரின் உடலை பார்த்து உறவற்றவர்களும் கூட கண்ணீர் சிந்தியதை நம்மால் பார்க்க முடிந்தது. அந்த இடத்திலே காவல்துறை குவிக்கப்பட்டிருக்கிறது. இருந்தாலும் பனிரெண்டு மணி அளவிலும் கூட கட்டுக்கடங்காத கூட்டம் அங்கே அலைமோதியது. காரணம், பாரதிராஜா ஒரு மிக பிரபலமான இயக்குனர். அவருக்காகவும் அவரின் மகனுக்காகவும் அங்கே அனைவரும் கலந்து கொண்டார்கள். யார் கலந்து கொண்டு என்ன செய்வது? மீண்டும் மனோஜ் வந்து விடுவாரா? கடைசியாக மனோஜ் இயக்கிய மார்கழி திங்கள் என்ற படத்தில் அவருடைய உறவுக்கார தம்பியை அறிமுகம் செய்து நடிக்க வைத்து பிரபலமாக்கினார். இப்படி முகம் தெரியாத யார் யாரையோ பிரபலமாக்கிய பெருமை பாரதி ராஜாவுக்கும் அவரின் மகன் மனோஜ் அவர்களுக்கும் உண்டு. இன்று திரையுலகிலே இருக்கக்கூடிய எத்தனையோ பிரபலங்கள் அவர்களால் பிரபலமாக்கப்பட்டவர்கள். இன்று முதன்மை இடத்தில் இருக்க இருப்பவர்கள் கூட பாரதி ராஜாவால் அறிமுகப்படுத்தப்பட்டு இன்று முன்னிலை அடைந்திருக்கிறார்கள். உதாரணத்துக்கு யார் யாரை வேண்டுமானாலும் சொல்லலாம். இந்த ரேவதி, ராதிகா, ரஜினிகாந்த், கமல் எல்லாருமே இன்று சூப்பர் ஸ்டாராக இருப்பவரும் சரி, உலக நாயகனாக இருப்பவரும் சரி, அனைவருக்குமே அடையாளம் கொடுத்தவர் ஐயா பாரதிராஜா தான். ஆனால் ஒரு மகன் இறந்து ஒரு தந்தை கொல்லி வைக்கும் நிலை எந்த தகப்பனுக்கும் வரக்கூடாது. இது வந்து பார்ப்பவர் அனைவரையும் கண்ணீர் சிந்த வைக்கிறது. இந்த நிலை இனிமேலும் எந்த தகப்பனுக்கும் வரக்கூடாது என்பதுதான் நமது வேண்டுகோளாக இருக்கிறது. அன்னாரின் பூத உடலை பார்த்து அனைவரும் கதறி அழுகிறார்கள். நாளை மாலை நான்கு முப்பது மணி அளவில் இந்த பூத உடல் பெசன்ட் நகர் கடற்கரையிலே தகனம் செய்யப்படும். மீண்டும் விரிவான செய்திகள், அவரின் வாழ்க்கை வரலாறு, அவர் நடித்த அத்தனை படங்களும் நாளை வரிசை கட்டி சொல்லப்படும். தாஜ்மஹால் படத்துக்கு அப்புறம் வருஷமெல்லாம் வசந்தம் என்ற படத்திலே கதை நாயகனாக நடித்தார். அந்த படம் ஓரளவுக்கு பேசப்பட்டது.
தோல்வி இல்லை என்றாலும் போட்ட காசை விட கொஞ்சம் அதிகமாக எடுக்கக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல படமாக அமைந்தது வருஷமெல்லாம் வசந்தம். அதன் பின்னர் ஒவ்வொரு படங்களிலும் சிறு சிறு வேடங்களை ஏற்று நடித்து வந்தார். இருந்தாலும் சொடை போகவில்லை. வாத்தியார் புள்ள மக்கு அப்படின்னு சொல்லுவாங்க, நம்ம பல பேர் அதை பார்த்துருக்கோம். ஆனால் இந்த வாத்தியார் வந்து பல மாணவர்களை உருவாக்கிய பாரதிராஜா என்ற வாத்தியார் புள்ளை இப்படி ஒரு மக்காக இருப்பார் என்று யாரும் எதிர்பார்க்கவில்லை. தாஜ்மஹால் என்ற படம் வெற்றியடையவில்லை என்றாலும் அந்த படத்திலே வந்த பாடல்கள் அனைத்துமே வெற்றியடைந்தது. இன்றளவும் அனைவரும் முணுமுணுக்கும் அளவுக்கும் அனைத்து விழாக்களிலும் அந்த பாடல்களை ஒளிபரப்பக்கூடிய அளவுக்கும் பாடல் மிக பிரபலமாக இருந்தது. இன்று பாரதிராஜாவின் மகன் மனோஜ் அவர்களின் பூத உடலுக்கு அஞ்சலி செலுத்த வருகை புரிந்த அஇஅதிமுகவை சேர்ந்த ஜெயக்குமார் அவர்கள் இங்கே வருகை புரிந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் பல பிரபலங்கள் இன்றும் நாளையும் வர இருக்கிறார்கள். இது வந்து ஒரு சாதாரண இறப்பு கிடையாதுங்க, ஒரு மிகப்பெரிய இழப்பு அப்படின்னு தான் சொல்லணும். என்னதான் ஆறுதல் சொன்னாலும் பாரதிராஜா அவர்களுக்கு கண்டிப்பாக நம்மளால் இணை செய்ய இணை கொடுக்க முடியாத ஒரு இழப்பு தான். பையங்க நம்ம ஆர் வார்த்தைக்கு வேணால் சொல்லிடலாம் ஆழ்ந்த இரங்கல்கள் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் அவரால் இப்படி ஒரு துக்கத்தை இந்த வயதில் தாங்கக்கூடிய சக்தியை இட கடவுள் அவருக்கு வந்து கொடுக்கணும். ஏன்னா அவர் நடித்த படத்தில் கூட, அவர் இயக்கிய படத்தில் கூட அவர் நடிக்காத பொழுது இன்று அவர் நடித்து கொண்டிருக்கிறார். அவருடைய நடிப்பும் பாராட்டும்படியாக இருக்கிறது. இதோ பாடகர் சிநேகன் அவர்கள் அஞ்சலி செலுத்த வருகை புரிந்தார். அஞ்சலி செலுத்திவிட்டு மனதை இறுகிய மனதோடு மனைவியை அழைத்து கொண்டு வெளியே செல்கிறார். இதேபோல்தான் அனைவரும் வரக்கூடிய ஒவ்வொருவருமே வந்து இறுகிய மனதோடு தான் வெளியே சென்றார்கள். இதை பார்க்கும் பொழுதே மனது மிகவும் வலித்தது, உங்களுக்கும் வலிக்கும். அதனால் தகப்பன் இருந்து மகன் இறக்கக்கூடிய நிலை இனி எந்த குடும்பத்திலும் யாருக்கும் வரக்கூடாது என்பதுதான் என்னுடைய வேண்டுகோளாக இருக்கிறது. யார் எத்தனை முறை வந்து பார்த்தாலும், என்னதான் மாலை மலரஞ்சலி செலுத்தினாலும் அந்த தந்தைக்கு யாராலும் ஆறுதல் கூற முடியாது. நாளை மீண்டும் சந்திப்போம்.